திமுக ஆட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டும் எனது அறிக்கைகள் ஸ்டாலினை மிகவும் உறுத்துகிறது போல என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததன் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு 100 நாட்கள் வந்து மக்கள் தங்களுடைய குறைகளை வந்து தெரிவித்தால் அதன் தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் அன்றைய காலகட்டத்தில் குறிப்பிட்டிருந்தார். அந்த பெட்டியினுடைய சாவி, அதாவது அந்த புகார்கள் வாங்குறதுக்கான பெட்டி வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பெட்டியினுடைய சாவி எங்க இருக்கிறது, அந்த புகார்களுடைய நிலை என்ன என்பது தொடர்பாக சில நாட்களுக்கு முன்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சில கேள்விகளை முன்வைத்திருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இன்றைய தினம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடுமையான விமர்சனத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவர் மீது வைத்திருந்தார். மீண்டும் அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக குறிப்பிட்டு மு.க. ஸ்டாலினுடைய இந்த பேச்சின் போது உட்கட்சி பூசலை மறைப்பதற்குத்தான் இத்தகைய விஷயங்களை வந்து EPS பேசுவதாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய twitter பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான பதிவை வந்து இட்டிருக்கிறார். திமுக ஆட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டும் எனது அறிக்கையை திரு ஸ்டாலினை மிகவும் உருமுகிறது போல அரைவேக்காட்டுத்தனமானதாக இருக்கிறதா அவருக்கு? அரைவேக்காட்டுத்தனம் என்பது எது தெரியுமா ஸ்டாலின் அவர்களே என்று ஒரு மிக முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதே போல இன்றைய தினம் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்தின் போது முதலமைச்சருக்கு எதிராக கருப்பு கொடியை காட்டிய விவகாரம், மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டு தன்னுடைய கேள்வியை வந்து முன்வைத்திருக்கிறார். அதே போல நாள்தோறும் நடக்கும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளுக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் செய்தி தாள்களில் வருவது இல்லையா என, இன்னும் சொல்ல போனால் ஊடகம் மற்றும் பத்திரிகை செய்திகள் அடிப்படையில் தானே என்னுடைய ஒவ்வொரு கருத்தையும் நான் தெரிவித்து வருகிறேன் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்கிறார். எல்லா திட்டங்களிலும் கமிஷன் கணக்கு போட்டு பெட்டிகளில் அள்ளி கொண்டிருக்கும் உங்களுக்கு இருக்கும் பெட்டி மோகத்தை என் பக்கம் திருப்ப வேண்டாம். உட்கட்சி கூட்டணி பூசல் சத்தமெல்லாம் அறிவாலயத்திலிருந்து கேட்பதுதானே செய்திகளாக வருகின்றன. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று உங்கள் கூட்டணி கட்சியினரே பேசி வருவது உங்களுக்கு தெரியாதா? ஆக ஒன்றும் தெரியாத பொம்மை முதல்வர் என்ற என்னுடைய கூற்றை மீண்டும் மெய்ப்பித்து விட்டார் திரு மு.க. ஸ்டாலின் என்று எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய twitter பக்கத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பிட்டு இன்றைய தினம் பதிலடி கொடுத்திருக்கிற நிலையில் மீண்டும் அதற்கான பதிலை எடப்பாடி பழனிசாமி தற்போது கொடுத்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.